He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சாம்பியன்ஸ் டிராஃபி லீக் போட்டி நாளை துபாய் மைதானத்தில் நடக்க இருக்குது. cricket ரசிகர்களுடைய ஒட்டுமொத்த பார்வையும் இந்த போட்டி மேலே தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் வந்து எப்பவுமே ரசிகர்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய விருந்தாக தான் அமைஞ்சிருக்கும். அதனால் இந்த போட்டியும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட்டுகள் எல்லாமே விற்று தீர்ந்து போச்சு. இப்போ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யார் யார் எந்தெந்த துறையில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இப்போ 4 பாயிண்ட்டாக பிரிச்சுக்கிடுவோம். என்ன அப்படின்னா, opening pair, middle order, finishing role, bowling department. இந்த 4 இதில் ரெண்டு டீமையும் கம்பேர் பண்ணி யார் ஸ்ட்ராங்காக இருக்கா, யார் வீக்காக இருக்கா அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்கில் யார் வர்றா அப்படின்னு பார்த்தா ரோஹித் சர்மா, சுப்மான் கில் இவங்க 2 பேர் தாங்க. இப்போ இவங்க 2 பேரை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா ரொம்ப நாள் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்துட்டு சமீபத்தில் தான் ஃபார்முக்கு திரும்பி இருக்காப்புல. இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு செஞ்சுரி ஒன்று அடிச்சிருக்காப்புல. இப்போ பங்களாதேஷுக்கு எதிராக ரொம்ப குயிக்காக ஒரு 41 ரன்களை அடித்து நல்ல டியூனில் இருக்கிறாப்புல ரோஹித் சர்மா. அதே மாதிரி சுப்மான் கில்லை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. கடைசியாக நடந்த 4 போட்டிகளில் 2 செஞ்சுரி 2 50 அடித்து மனுஷன் கன் மாதிரி ஃபார்மில் இருக்கான். எந்த டீம் வந்தாலும் சரிதான், கன்சிஸ்டன்சியாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படிங்கிற ஒரு நேமில் நம்ம வந்து சுப்மான் கில் இருக்கிறாப்புல. இது இந்தியாவுடைய ஓப்பனிங். பாகிஸ்தானுடைய ஓப்பனிங்கை பார்த்தோம் அப்படின்னா பாபர் அசாமும் இமாமுல் ஹக்கும். இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு டிராபேக் அப்படின்னா, ஏற்கனவே ஃபகர் ஜமான் ஓப்பனிங்கில் மிகப்பெரிய ஹிட்ரா இருந்தாப்புல. ஃபகர் ஜமான் ஒரு இன்ஜூர்டு ஆனது இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக்னே நான் சொல்லுவேன். இப்போ இமாமுல் ஹக்கும் பாபர் அசாமும் ஓப்பனிங் இறங்குறாங்க. இவங்களை இந்தியாவோட கம்பேர் பண்ணால் ஒரு படி கீழே தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஓப்பனிங் இடத்துல இந்தியா ஒரு பாயிண்ட் எடுத்துடுறாங்க. ரெண்டாவது மிடில் ஆர்டர். மிடில் ஆர்டர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல் இவங்க 3 பேரும் மிடில் ஆர்டரில் இருக்கிறாங்க. விராட் கோலி அந்த அளவுக்கு ஃபார்மில் இல்லைன்னாலும் ஸ்ரேயஸ் ஐயர் செம டியூனில் இருக்காப்புல. அதே மாதிரி KL ராகுலும் சிறப்பான ஃபார்மில் இருக்காப்புல. கடைசியாக நடந்த பங்களாதேஷுக்கு எதிராக நடந்த போட்டியில் 41 ரன்கள் அடித்து முடிச்சு கொடுத்துட்டு தான் போனாப்புல. அதனால் மிடில் ஆர்டர் இந்தியாவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னு பார்த்தா சவுத் சகீல், ரிஸ்வான், சல்மான், இவங்க 3 பேரும் மிடில் ஆர்டரில் இருக்கிறாங்க. இவங்களையும் நம்ம சாதாரணமாக எடை போட்டுற முடியாது. ஏன்னா ரிஸ்வானும் சல்மானும் கடைசியாக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நடந்த ஒரு மேட்சை நான் பார்த்தேங்க. மிரண்டு போயிட்டேன் உண்மையாகவே. 350 ரன்களை 2 பேரும் சேர்ந்து அசால்ட்டாக அடிப்பாங்க. ஒரு ஆள் வந்து 120 ரன்னு, ஒரு ஆள் 126 ரன்னு, 2 பேரும் நின்று முடிச்சு விட்ருவாங்க சவுத் ஆப்பிரிக்காவை 350 ரன்கள் அடிச்சு. அதனால் எந்த டைம் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது, கணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு டீம் தான் பாகிஸ்தான் டீம். அதனால் மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் ரிஸ்வானும் சரி, சல்மானும் சரி, சவுத் சக்கீலும் சரி நல்லா ஆடக்கூடிய பிளேயர். இப்போ இந்த மிடில் ஆர்டரை கம்பேர் பண்ணும்போது என்னை கேட்டால் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். அந்த பக்கம் விராட் கோலி, ஸ்ரேயஸ், KL ராகுல், இந்த பக்கம் சல்மான், சவுத் சக்கீல், ரிஸ்வான், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். அப்போ மிடில் ஆர்டரில் ரெண்டு பேருமே ஒரு ஒரு பாயிண்ட் பெற்றாங்க. சரி, அடுத்து ஃபினிஷிங் ரோல். ஃபினிஷிங் ரோலில் இந்தியா பொறுத்த வரைக்கும் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், இவங்க 3 பேரும் ஃபினிஷிங் ரோலில் இருக்காங்க. அட்டகாசமான ஆல்ரவுண்டர் 3 பேருமே. இதில் எந்த இடத்தையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. வேர்ல்டுலேயே எந்த டீமை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இந்த 3 பேரும் ஃபினிஷிங் ரோலில் பக்கா டியூனிங்கில் பக்காவான பிளேயர்ஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் யார் யார் இருக்கான்னு பார்த்தா தாகிர், குஸ்தில் ஷா, சாகின் ஷா அஃப்ரிடி, இவங்க 3 பேர் இருக்காங்க. இவங்க 3 பேரையும் இந்தியாவுடைய ஃபினிஷிங் ரோலில் கம்பேர் பண்ணால் படு வீக்காக இருக்காங்க. கண்டிப்பாக இந்தியாவுக்கு இந்த ஃபினிஷிங் ரோலில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் இந்தியாவுக்கு ஒரு பாயிண்ட் இதில் வந்து போயிடும். Okay, right. அடுத்ததாக பவுலிங் டிபார்ட்மெண்ட். பவுலிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சமி, ஹர்ஷித் ராணா, ஹர்திக் பாண்டியா, இவங்க 3 பேர் தான் பவுலிங் ஃபாஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சாகின் ஷா அஃப்ரிடி, ரவூஃப், நசீம் ஷா, இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. இந்த 2 கேட்டகரியும் கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் அடிச்சுக்கே முடியாத இடத்துல இருக்காங்க. 3 பேர் தீயா போடுவாங்க ஃபாஸ்ட் பவுலிங்கை. இந்த ஃபாஸ்ட் யூனிட் மட்டும் இவங்களுக்கு வந்து ஒரு சிங்க் கிடச்சி லைன் கிடச்சிருச்சாங்க, எப்பேற்பட்ட டீமாக இருந்தாலும் சரி தான் பஸ்பமாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு 3 ஃபாஸ்ட் பவுலரும் தரமாக இருக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு அந்த லைன் கிடைக்கணும், கிடைச்சி 3 பேர். அதுலேயும் வந்து ரவுஃப்லாம் பார்த்தீங்கன்னா 150 per hour கிலோமீட்டரில் செம ஸ்பீடாக போடுவான் மனுஷன். அதே மாதிரி சாகின் ஷா அஃப்ரிடியும் டெக்னிக்கல் பவுலரு, நசீம் ஷாவும் ரொம்ப வேக பார்த்தா ரொம்ப திறமையாக வீசக்கூடிய ஆள். அதனால வேகப்பந்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது முகமது சமி, ஹர்ஷித் ராணா, நம்ம ஹர்திக் பாண்டியோட கம்பேர் பண்ணும்போது பாகிஸ்தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதில் ஒரு பாயிண்ட் பாகிஸ்தான் பெற்றாங்க. அடுத்ததாக ஸ்பின் டிபார்ட்மெண்ட். ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், நம்ம ரவீந்திர ஜடேஜா, இவங்க 3 பேரும் வந்து ஸ்பின் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. ரொம்ப தரமான ஸ்பின்னர்ஸ், எந்த நிலையிலையும் போட்டியை டேர்ன் பண்ணக்கூடிய ஆட்கள். இதில் ஃபஸ்ட்டு போட்டியில் கூட பங்களாதேஷ்க்கு எதிராக கூட ஸ்பின்னில் வந்து அட்டகாசமாக கலக்குனது அக்சர் பட்டேல், கலக்கி எடுத்தாப்புல மனுஷன். அதே மாதிரி ரவீந்திர ஜடேஜாவும் சூப்பராக போட்டாப்புல. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அப்ரார் முகமது மட்டும்தான் ஸ்பின்ல இருக்காப்புல. மற்ற 2 பார்ட் டைம் பவுலர்ஸ் இருக்கிறாங்க. யார்? குஷ்தில் ஷாவும் சல்மான், 2 பேரும் வந்து பார்ட் டைம் ஸ்பின் பவுலராக இருக்காங்க. ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிங்காக இருக்கிறாங்க. இதில் இந்தியா ஒரு பாயிண்ட் லீட் எடுத்துடுறாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்கில் ஒரு பாயிண்ட்டு, மிடில் ஈக்குவல் ஆயிடுது, ஸ்பின்னில் ஒரு பாயிண்ட்டு, ஃபினிஷிங் ரோலில் ஒரு பாயிண்ட், 3 பாயிண்ட் எடுத்திருக்காங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங்கில் மட்டும்தான் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 3க்கு 1 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா படு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஆனாலும் போட்டி அன்னைக்கு களத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத யாராலும் சொல்ல முடியாது. அந்த போட்டி டைமில் யாருக்குரிய நாளாக இருக்குதோ அவங்க தான் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். என்னதான் கருத்து கணிப்புகள் 1000 சொல்லப்பட்டாலும் களத்தில் அந்த நேரத்தில் யார் சிறப்பாக அதுவும் நெருக்கடியை சூப்பராக கையாளுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெற முடியும். எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாளை 2:30 மணிக்கு போட்டி தொடங்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.